Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. சிவராத்திரியோட மூன்றாவது கால பூஜை இதுதாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பூஜை. நம்ம முதல் ரெண்டு பூஜையை ஸ்கிப் பண்ணி இருந்தாலும் இந்த பூஜையை வந்து தவறாமல் நாம் கோவில்லையா இருந்தாலும் சரி, வீட்லையா இருந்தாலும் சரி, நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உலக நன்மைக்காக, உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களோட நன்மைக்காக பார்வதி தேவியே வந்து சிவபெருமானை பூஜித்த காலம்தான் இந்த லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது அந்த சிவனுடைய சக்தி அப்படியே நமக்குள்ள ஐக்கியமாயிடும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலம் அப்படின்னா இந்த சிவராத்திரியில இந்த லிங்கோத்பவ காலத்தை சொல்லலாங்க. இந்த வருஷம் ஃபுல்லாவே வாழ்க்கையில வெற்றி பெற அந்த சிவசக்தி உங்களை தூண்டிக்கிட்டே இருக்கணுங்க. சிவபெருமானுக்கு சக்தி கொடுப்பதே யாருன்னா அந்த சக்தி தேவி தான். அந்த சக்தி தேவியே வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய மூன்றாம் கால பூஜை லிங்கோத்பவ பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிங்கோத்பவ பூஜையை வந்து 11:45லேருந்து 12:30, 1 மணி இப்படி கொஞ்சம் முன்ன பின்ன மாறுங்க. நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு 12:10க்கு இந்த லிங்கோத்பவ பூஜையை ஆரம்பிச்சிருக்கிறேன். பொறுமையாக பண்ணிக்கிறேங்க. நமக்கு ஒன்றும் அவசரம் கிடையாது. இந்த ராத்திரி ஃபுல்லாக நமக்கு தான், சிவனோட தான் நமக்கு இந்த ராத்திரி அப்படின்னும் போது பொறுமையாக நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். பகலில் செய்யும்போது கூட நமக்கு இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்ற ஒரு தாட் வரும். இந்த நைட்டு ஃபுல்லாக சிவனும் நம்மளே தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு முன்னாடி சிவன் இருக்கிறார், நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்ல நம்ம பொறுமையாக பண்ணிக்கலாங்க. அப்படிதான் வந்து நான் ஒரு 1:30 மணி வரைக்கும் இந்த பூஜையை பண்ணேன். லைவ்லும் நான் போட்டிருக்கிறேங்க. எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. நான் வந்து அர்ச்சனை பண்றது, சிவபுராணம் படிச்சது, இதெல்லாமே லைவ்ல போட்டிருந்தேன். சிவனோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணங்க. சிவராத்திரி, அதுவும் மகா சிவராத்திரி அப்படின்னாலே 4 கால பூஜை தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது எல்லாருக்குமே தெரியும். பழமை வாய்ந்த எல்லா சிவன் கோவிலும் இந்த 4 கால பூஜையானது கண்டிப்பா நடக்குங்க. இப்ப சின்ன சின்ன சிவன் கோயில்ல கூட நடக்குது. அந்த 4 கால பூஜையானது நடைபெறும். அதுல வந்து 3ஆம் கால பூஜையில எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கணுங்க. இதை வந்து லிங்கோத்பவர் பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அடிமுடி காணாத சிவபெருமான் காட்சி தந்த ஸ்வரூபந்தான் இந்த லிங்கோத்பவர் ஸ்வரூபம். இந்த 3ஆம் கால பூஜையில தான் சக்தி தேவி சிவபெருமானை பூஜிக்க வருவதாக ஒரு ஐதீகங்க. இந்த பூஜை சிவராத்திரி ராத்திரி 12:45 மணிக்கு தொடங்கி 12:30, 1 மணி, 1:30 மணி வரைக்கும். அதை அவங்கவுங்க செய்யறதை பொறுத்துங்க. சில கோவில்ல வந்து 10 நிமிஷம், கால் மணி நேரம், அரை மணி நேரம் முன்னாடி பின்னாடி இருக்கும். உங்க கோவில்ல இந்த பூஜை எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பூஜையில கலந்துக்கிட்டா ரொம்ப விசேஷம். இந்த பூஜையில கலந்துக்க முடியலனாலும் வீட்லயே கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இந்த பூஜையில கலந்துக்கிட்டு ஈசனை வழிபாடு செஞ்சு என்ன வரங்களை கேட்டாலும் அது உடனே கிடைக்கும் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்கதுங்க. சரி, இந்த இடத்துல நாம சிவபெருமானுடைய சக்தி நாம எப்படி ரீசார்ஜ் செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த சிவராத்திரி ஃபுல்லாவே நம்ம ரீசார்ஜ் செஞ்சுக்கிறதுக்கான ஒரு ராத்திரி அப்படின்னே சொல்லலாங்க. இன்னைக்கு ஒரு ராத்திரி ஃபுல்லா கண்ணு முழிச்சு நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் ஃபுல்லாவே வந்து பேட்டரி டெயின் ஆகாம இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த விஷயத்த வந்து கோவில்ல தான் ஒருத்தர் சொன்னாங்க. அதாவது இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பேட்டரி நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேங்க. இந்த 4 கால பூஜையிலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இது பார்வதி தேவியே வந்து பண்றது அப்படின்றதுனால மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், அதுக்கப்புறமா வந்து பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், இது மாதிரி எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம். ஏன்னா வந்து சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு அபிஷேகம் பண்ண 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 அவ்வளோ சந்தோஷமா அதை ஏத்துப்பாராங்க. அதுவும் இந்த சிவராத்திரியில நம்ம அபிஷேகம் பண்ணி சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் போது அப்படியே மெய்மறந்து கேட்டுட்டு இருப்பாராங்க. அதாவது இந்த சிவராத்திரியில நாம என்ன செஞ்சாலும் ஒரு தரம் செஞ்சோம் அப்படின்னா அது 1 கோடி தரம் செஞ்சதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வந்து சிவராத்திரி வழிபாடு செஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது சிவராத்திரி முடிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ இது வந்து வேலை நாள், எல்லாருமே ஆஃபீஸுக்கு போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது, எக்ஸாம் டைம் வேற வருது. எதுவுமே செய்ய முடியலன்னா கூட அந்த ராத்திரில ஒரு மணி நேரங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இந்த பூஜை எல்லாம் பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. ஒரு மணி நேரம் கோவில்லையா இருந்தாலும் சரி, வீட்லயா இருந்தாலும் சரி, நைட்ல எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. சிலர் தூங்குறவங்க தூங்க போயிருப்பாங்க. ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துட்டு, இல்ல பூஜை ரூம்லயே இடம் இருந்தா கூட ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு ஒரு நெய்வேத்தியம், ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பாலோ கல்கண்டோ என்ன முடியுமோ ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு ஒரு கீழே வந்து ஒரு விரிப்பு, வெறும் தரையில உட்காந்து நம்ம வந்து இந்த நமசிவாய மந்திரத்தையோ இல்ல பஞ்சாட்சர மந்திரத்தையோ சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து உடம்பு ஹீட் ஆகுமாங்க. அதனால கீழே ஒரு விரிப்பு விரிச்சுட்டு விரிப்புக்கு மேல உட்காந்துட்டு நம்ம முதுகு வந்து நேரா இருக்கிற மாதிரி உட்காரணுமாங்க. அந்த மாதிரி உட்காந்துட்டு ஒரு 108 தரம் ஓம் நம சிவாய, இல்லைன்னா வந்து டைமிங் பார்த்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து 108 தரம் கூட வேண்டாம், 108 ஆச்சா ஆச்சா நம்ம வந்து யோசனை பண்ணிட்டு இருக்க வேணாம். ஒரு மணி நேரம் ஃபோனை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு டைமிங் மட்டும் செட் பண்ணி வச்சுட்டு ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொன்னாலே போதும் அப்படின்னு சொன்னாங்க கோவில்ல. இப்போ வேலை நாளா, இப்போ இது வந்து லீவு நாளா இருந்தா கோவில்ல வந்து வழிபாடு செய்யலாம், வீட்லயே கண்ணு முழிச்சு வழிபாடு செய்யலாம். இது வேலை நாள் அப்படின்றதுனால ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரம் இந்த சிவராத்திரியில் எப்போ வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் 12 மணிக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை 12 மணிக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை விடிய காலையில் ஒரு 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும், இல்லை 4 to 5 வரைக்கும் கூட 1 மணி நேரம் சிவனை நினச்சி நாம் வந்து அந்த அவர் வந்து தியானம் பண்ணணும், மெடிடேட் பண்ணணுங்க. இப்போ இந்த அபிஷேகம்லாம் பண்ணிட்டு நல்லா ஜவ்வாது அத்தரெல்லாம் போட்டு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இந்த ஸ்படிகலிங்கத்தில் சிவன் இருக்கிறார் அப்படின்னு பரிபூரணமாக நான் நம்பி தான் இந்த சிவராத்திரி வழிபாடை நம்மளுடைய புது வீட்டில் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு நான் சந்தோஷமாக தாங்க பண்ணிக்கிறேங்க. தூக்கம்லாம் வர்றது அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே எல்லாருமே தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த தெருவே நிசப்தமாக இருக்குது, எங்கேயுமே லைட் இல்லைங்க. அதனால நான் வந்து இந்த 12 மணி பூஜையிலலாம் மணி எல்லாம் அடிக்கலை. மற்றவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்றதுனால மணி அடிக்காமல் என்னுடைய வழிபாடை நான் செஞ்சுக்கிட்டேங்க. நந்தி பகவான் பாருங்க, குட்டியாக அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பொதுவாகவே வந்து இந்த விசேஷமான நாட்களில் அவங்கள பார்க்கும்போது, இப்போ வந்து வெள்ளிக்கிழமைனா நீங்கள் மகாலட்சுமி தாயார் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அதே போல் பிரதோஷம் அப்படின்னா அந்த ஸ்படிகலிங்கத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அது எனக்குள்ள நானே ஃபீல் பண்ணிப்பேங்க. இப்போ வந்து வில்வ இலை, வில்வ இலைக்கு வந்து நிர்மாலயம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை தடவை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். முதல் கால பூஜைக்கு பயன்படுத்துகிற அதே வில்வ இலையை ஒவ்வொரு பூஜைக்கும் கழுவிட்டு நான் பயன்படுத்திக்கிறேங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த வில்வ இலையை எடுத்து நம்ம வந்து பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. நம்ம எப்போ வேணாலும் ஒரு சிவ பூஜை அப்படின்னா அதில் ஒரு வில்வ இலை கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். நைவேத்தியம் சொன்னாங்க ஒவ்வொருத்தரும் இந்த கால பூஜையில இந்தந்த நைவேத்தியம் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்தந்த நைவேத்தியம்லாம் என்னால் செய்ய முடியலைங்க. ஸோ என்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து இன்னைக்கு நைவேத்தியமாக வச்சுக்கிறேன். ஒவ்வொரு கால பூஜையிலும் ஒவ்வொரு நைவேத்தியம், ஒரே நைவேத்தியத்தை 4 கால பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு ஃபோனில் பார்த்து தான் நான் வந்து சிவபுராணம் படிச்சுக்கிட்டேங்க. சிவபுராணம் வந்து நமக்கு அந்த வேர்ட்ஸ் சரியாக படிக்க வராது. நம்ம கூகுளில் போட்டோம்னா நாம் படிக்கிற மாதிரியே அது அழகாக வருதுங்க. நமக்கு நல்லா ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்குது, புரியவும் புரியுது. நைவேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறமா கல்கண்டு, நல்லா கட்டி கல்கண்டாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேங்க. அதை தான் இன்னைக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிக்க போகிறேங்க. அடியெல்லாம் யார் ருத்ராட்சம் போட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்கள வந்து சிவனடியார்கள் அப்படின்னு நாம சொல்லுவோம். அது ஒரு அடையாளம். இப்போ வந்து நிறைய பேர் ருத்ராட்சம் போட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே போட்டுக்கலான்றாங்க. ஒவ்வொரு ருத்ராட்சத்துக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கு. இப்ப சாதாரண மனுஷ வாழ்க்கை வாழற நாம வந்து 6 முக ருத்ராட்சம் போட்டுக்கலாம். 6 முகம் அப்படின்றது வந்து சுக்கிர பகவானுக்குரியது, சுகபோக வாழ்க்கையை தரக்கூடியது. அதனால 6 முக ருத்ராட்சம் பெண்கள் ஆண்கள் எல்லா டைம்லயும் போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து சொல்றாங்க நான்வெஜ் சாப்பிட்டா ருத்ராட்சத்தை கழட்டி வச்சிடணும், அப்படியெல்லாம் கிடையாதாங்க. நம்ம எப்படி இருந்தாலும், எப்படி நம்ம தங்க நகை போட்டுட்டு எப்பவுமே போட்டு வச்சிருக்கிறோமோ அதே போல ருத்ராட்சத்தை போட்டுக்கலாம் அப்படின்னு கோவில்ல சொன்னார். ஆனா ஒவ்வொரு ருத்ராட்சத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. நாம அதாவது வீட்டு இப்போ நம்ம குடும்பமாக வாழறோம் அப்படின்னா ஆறு முக ருத்ராட்சம் ரொம்ப விசேஷமாக. ஆறு அப்படின்றது சுக்கிர பகவானைக்குரியது. சுக்கிர பகவான் யாருன்னா சுகபோக வாழ்க்கையை நமக்கு தரக்கூடியவர். ஸோ அதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சாதாரண மனுஷன் ருத்ராட்சம் போட்டிருந்தாலும் அவர் சிவனடியார் தான். சிவனடியாருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை ருத்ராட்சம் யார் போட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து ருத்ராட்சம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ருத்ராட்சத்தை கழட்டி அதை வந்து இந்த மூன்றாம் கால பூஜையில சிவபெருமான் பாதத்துல வச்சோ, அப்படி இல்லைன்னா கோவில்ல அபிஷேகம் நடக்கும்போது உங்க கைகளை அந்த ருத்ராட்சத்தை வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த ருத்ராட்சத்தை வந்து அங்க இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அந்த லிங்கத்தோட பாதத்துல வச்சு கொடுக்க சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா அது நல்லா ரீசார்ஜ் ஆயிடும். அதாவது ஒரு வருஷத்துக்கு தேவையான பவரை வந்து அது வந்து சேர்த்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ருத்ராட்சத்தை நீங்க கழுத்துல போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அந்த சிவபெருமான் இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு துணையாக வருவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அந்த ருத்ராட்சம் மூலமாக சிவபெருமான் உங்களுடைய ஐக்கியமாயிடுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதாவது வந்து நம்ம போட்டுட்டு இருக்கிற பொருளை வந்து நமசிவாய மந்திரத்தை சொல்லி உருவேத்தி நம்ம வீட்டில் செய்யறதா இருந்தாலும் சரி, இல்லை கோவிலில் செய்யறதா இருந்தாலும் சரி, ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம். இதுதான் சிவனுடைய பவர்ஃபுல்லாக நம்ம கூடவே இருக்கும். ஒரு வருஷம் ஃபுல்லாக அந்த பவர் இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ வந்து அதே வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. ஓம் நம சிவாய சிவாய நம. திருநீர்லேயும் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேங்க. ரொம்ப சந்தோஷமா இந்த மூன்றாம் கால பூஜை லிங்கோத்பவ பூஜை நல்லபடியாக நடந்தது. இந்த லிங்கோத்பவ பூஜை வந்து ஜோதி வடிவமாக காட்சி தந்தது அப்படின்னா இங்க தீபம் பாருங்க எப்படி எரியுது அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த மூன்று கால பூஜையிலும் எனக்கு தீபம் இப்படிதான் எரிஞ்சுதுங்க. எவ்வளவு ஹைட்டா எரியுது பாருங்க. நான் திரிய கம்மியா தான் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். தீபம் பாருங்க, மேல வந்து அப்படியே அழகா வந்து அசைஞ்சு கொடுக்குற மாதிரி. எப்படி சொல்றது, நம்ம செய்யறத நம்ம முன்னாடி நின்று சிவனை ஏத்துக்கிறார் அப்படின்ற ஒரு மனநிலைமை எனக்கு இருந்தது. உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து இந்த மூன்றாம் கால பூஜையில வேற ஏதாவது ஜபமாலை ஆன்மீகம் சார்ந்த பொருள் வச்சிருந்தாலுமே அதையுமே ரீசார்ஜ் பண்ணிக்கலாங்க. கருங்காலி மாலை, ஜபமாலை, சங்கு மாலை, அதுக்கப்புறமா வந்து வேற என்னென்ன பொருள் இருக்குதோ அதை வந்து இந்த மூன்றாம் கால பூஜையில வச்சு நல்லா உருவேத்தி நம்ம பூஜை அறையில வைக்கிறதோ இல்லை நம்ம போட்டுக்கிறதோ பண்ணும்போது சிவபெருமானோட சக்தி பரிபூரணமா நம்ம வீட்லயும் நம்ம கூடவே இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. மூன்றாம் கால பூஜையை நல்லபடியா பண்ணி முடிச்சுட்டேன். நாலாம் கால பூஜையில நம்ம சந்திக்கலாங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இந்த மகா சிவராத்திரி நன்னாள்ல சிவனோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம.